ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறு. ஏவம் சகஸ்ரவதனாங்கிரி சிரகரோரு நாசாத்ய கர்ணநயனாபரண ஆயுதாட்யம் மாயாமயம் சத் உபலக்ஷித சந்நிவேஷம் திருஷ்ட்வா மகாபுருஷம் ஆபமுதம் விரிஞ்ச. டிரான்ஸ்லேஷன். பிறகு நீங்கள் ஆயிரம் ஆயிரம் முகங்களையும் பாதங்களையும் தலைகளையும் கைகளையும் தொடைகளையும் மூக்குகளையும் செவிகளையும் மற்றும் கண்களையும் பெற்றிருப்பதை பிரம்மதேவரால் காண முடிந்தது. நீங்கள் மிகவும் அழகாக உடையணிந்தும் பலவகையான திவ்யமான ஆபரணங்கள் மற்றும் ஆயுதங்கள் ஆகியவற்றினால் அலங்கரிக்கப்பட்டும் இருந்தீர்கள். மேலும் உங்களுடைய உருவமும் அடையாளங்களும் உன்னதமானவையாக இருப்பதையும் உங்களுடைய திருக்கால்கள் கீழுலகங்களை தொட்டு கொண்டிருப்பதையும் பிரம்மா கண்டார். உங்களை இந்த விஷ்ணு ரூபத்தில் கண்ட பிரம்மதேவர் உன்னத ஆனந்தம் அடைந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். அருவ பிரம்மம் ஒரு உருவத்தை ஏற்கிறது என்பது உண்மையல்ல. மாறாக அருவமான பிரம்ம ஜோதியானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரமமான திவ்ய ரூபத்திலிருந்து வெளிப்படும் உன்னதமான பிரகாசமாகும். பரிசுத்தமடைந்ததும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரம ரூபத்தை பிரம்மாவால் காண முடிந்தது. அருவ பிரம்மத்திற்கு சிரங்களும் மூக்குகளும் செவிகளும் கைகால்களும் இருக்க முடியாது. இது சாத்தியமல்ல. ஏனெனில் இவை பகவானுடைய ரூபத்தின் இயல்புகளாகும். மாயாமயம் என்ற சொல் ஆன்மீக அறிவு என்று பொருள்படும். இதை மத்வாச்சாரியார் பின்வருமாறு விளக்குகிறார். மாயாமயம் ஞானஸ்வரூபம். பகவானுடைய ரூபத்தை விவரிக்கும் மாயாமயம் என்ற சொல்லை மாயை என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக பகவானுடைய ரூபம் உண்மையானதாகும். இந்த ரூபத்தை காண்பது பக்குவ ஞானத்தின் பலனாகும். இதை ஸ்ரீமத் பகவத்கீதை பகூனாம் ஜன்ம ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே என்று உறுதி செய்கிறது.
பல பல ஜென்மங்களுக்கு பிறகே வாசுதேவரே சர்வம் என்பதை உண்மையான ஞானி அறிந்து கொள்கிறான் என்று பகவான் கூறுகிறார். ஞானவான் என்ற சொல் பூரண ஞானம் உள்ளவரை குறிக்கிறது. இத்தகைய ஒருவரால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காண முடியும். ஆகவே அவர் பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைகிறார். பகவானை அவருடைய முகம், மூக்கு, செவிகள் முதலியவற்றை கொண்டவர் என்ற அவரது இந்த அடையாளங்கள் நித்தியமானவை ஆகும். இத்தகைய ஒரு ரூபமில்லாமல் எவராலும் ஆனந்தமுடையவராக இருக்க முடியாது. ஆனால் ஈஸ்வரா பரமா கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகா என்று சாஸ்திரங்கள் கூறுவது போல பகவான் சச்சிதானந்த விக்கிரகமாவார். பரிபூரண உன்னத ஆனந்தத்தில் இருப்பவரால் பகவானுடைய பரம ரூபத்தை காண முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் பின்வருமாறு கூறுகிறார். கந்தாக்யா வேத யத்வத் கந்தாக்யா தேவதா யத்வத் பிருத்திவீம் வியாப திஷ்டதி ஏவம் வியாப்தம் ஜகத் விஷ்ணும் பிரம்மாத்மஸ்ததம் ததர்ஷக. வாசனைகளும் வர்ணங்களும் பூமி முழுவதிலும் பரவியிருப்பது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரபஞ்ச தோற்றம் முழுவதிலும் சூட்சுமமான ஒரு ரூபத்தில் பரவியிருக்கிறார் என்பதே மத்வாச்சாரியாருடைய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.